India Today mood of the nation அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல மீண்டும் திமுக தான் ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தில் அடுத்து நடக்க போகிற தேர்தல்னா தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. இவர்கள் சொல்கிற அந்த கருத்து கணிப்பு எதுக்கு எடுத்தாங்க? பார்லிமெண்ட் இது. அதுலேயும் இவங்க சொல்கிறது என்ன, ஒரு பர்சன்ட்டு திமுக கூடியிருக்கிறது. இப்போ இருக்கிற நிலைமையில எடுத்தால் மூன்று தொகுதிகள் என்டிஏ வெல்லும். இது எவ்வளோ பெரிய ஏமாத்துன்றது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்தினா நம்மளை இவங்க தோக்கடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்டிஏவை உடைக்கிறாங்க. ஆரம்பத்திலேருந்தே என்டிஏ வலுவாக இருந்திருந்தால் பதினஞ்சு தொகுதிக்கு மேலே கிடைச்சிருக்கும். இது இந்த அண்ணாமலை போன்றவர்களால் ஒன்றும் இல்லாமல் போச்சுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஏடிஎம் கூட நம்ம சேர்ந்தால் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இப்போ சேர்ந்துருக்காங்க. இவர்கள் ஒரு சர்வேன்னு உருட்டிக்கிட்டு மூணு சீட்டு ஜெயிக்கணும், ஏ ஒன்றும் இல்லாத போய் பதிமூணு சீட்டியா? அடுத்த ஒரு வாரம் என்ன உருட்டுவான்னு நான் சொல்கிறேன். செங்கோட்டையனோட பெரிய தலைவரே இல்லைன்றுவான். திமுகவே அதிமுக கிட்ட தானே இருக்கு. போனவெல்லாம் நம்ம பங்காளி தான் நல்லாகிறான். இப்படி டாப்ல வந்த முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிற பத்து Top 10 முதலமைச்சர்ல அவர் பேரே இல்லை.
நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்களே சார், என்ன காரணமா இருக்கும்?
நீங்கள் ஒருத்தரை ஒன்றும் இல்லாமல் ஆகணும்னா அவங்கள டிஃபேம் பண்ணணும், கணக்கில் எடுக்காத மாதிரி காமிங்க. இந்த வேலையை திமுக தெளிவாக பண்ணும். அவர்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். இவங்க தலைவர் டிஃபேம் ஆகிட்டு இருக்காருன்றது தெரியல, அவங்க அவ்வளோ டிஃபேம் பண்ணிக்கிறாங்க. ஒரு முட்டா பையன் ஆட்சிக்கு வந்தால் உலக மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ India Today mood of the nation அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல மீண்டும் திமுக தான் ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பிப்ரவரி மாசம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல வந்து வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ மூன்று தொகுதிகளை இழந்திருக்குது, முப்பத்தி ஆறு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி சார் பாக்குறது?
தமிழகத்தில் அடுத்து நடக்க போகிற தேர்தல்னா தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு. இவர்கள் சொல்கிற அந்த கருத்து கணிப்பு எதுக்கு எடுத்தாங்க? பார்லிமெண்ட் இதுக்கு. அதுலேயும் இவங்க சொல்கிறது என்ன, ஒரு பர்சன்ட்டு திமுக வென்று இருக்கிறது, கூடியிருக்கிறது. இப்போ இருக்கிற நிலைமையில எடுத்தால் மூன்று தொகுதிகள் என்டிஏ வெல்லும் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய ஏமாத்துன்றது எல்லாருக்கும் மேலோட்டமாக பார்த்தா இதை வச்சு தான் உருட்டுறாங்க. இதில் என்ன விஷயம்னா, என்டிஏ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தொம்போது சதவீதம் இது பர்சன்டேஜ் வாங்கி அவர்கள் இது எழுபத்தஞ்சி தொகுதிகள் ஜெயித்தாங்க. அதுலேயும் டிடிவிலாம் சேர்ந்துருந்தால் நூறு தொகுதிகள் ஜெயிச்சிருப்பாங்க. ஒன்றும் பெரிய தோல்விலாம் கிடையாது, இவர்களுக்கும் பெரிய வெற்றிலாம் கிடையாது. பார்டரில் தான் இவங்க ஜெயிக்கிறாங்க. அப்படிப்பட்ட என்டிஏவை இவர்களுக்கு நல்லா தெரியுது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்தினா நம்மளை இவங்க தோக்கடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்டிஏவை உடைக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை உள்ளிட்டவர்களையும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ என்டிஏ உடஞ்சி ஏடிஎம்கே தனியாக துண்டாக நிற்கிது. பாமக அதிமுகவோட போகும் அப்படின்னா மேலும் பல தொகுதிகள் நம்ம தோற்க வேண்டியிருக்கும்னா பாமகவையும் பாஜக பக்கம் இழுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி ரெண்டு பாமக பாஜக, அந்த சைடு அதிமுக தேமுதிக நிற்கிறாங்க. இதனால் நஷ்டம் யாருக்குன்னா பாமகக்கும் சேர்த்து நடந்தது. அப்போ அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஜீரோ, இவர்கள் முப்பத்தொம்பது. ஆனால் என்டிஏ தேர்தல் முடிந்த உடனே இந்த விவகாரத்தில் நம்ம அந்த சர்வேலாம் எடுத்து பார்த்து என்டிஏ சேர்ந்து இருந்து நின்று இருந்தால் எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா பதிமூன்று தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. எது வாங்கின வாக்கிய அப்படியே கூட்டி பார்த்தா பதிமூன்று தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. கோயம்புத்தூர், தென்காசி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோ கோவை சொல்லிட்டேன். இந்த மாதிரி பதிமூணு, இது ஆரணி, இந்த மாதிரி பதிமூன்று தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. ஆரம்பத்திலேருந்தே என்டிஏ வலுவாக இருந்திருந்தால் பதினஞ்சு தொகுதியின் மேலே கிடச்சிருக்கும். இது இந்த அண்ணாமலை போன்றவர்களால் ஒன்றும் இல்லாமல் போச்சுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஏடிஎம் கூட நம்ம சேர்ந்தால் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இப்போ சேர்ந்துருக்காங்க. இதுக்கு பிரச்சனை காரணமான அண்ணாமலையும் ஓரம் கட்டி வச்சுருக்காங்க. ஆனாலும் அவர் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. முற்றிலும் இப்போ தலையில் அடித்து உட்கார வச்சுருக்காங்க. அண்ணன் வந்தால் அது ஒன்று தான், உயிரை கொடுத்தாலும் வெற்றி பெற வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நல்ல விஷயம். அதை இதை அண்ணாமலை உணர்வதற்கு இத்தனை வருஷம் ஆச்சு. நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. மேலே முடிவெடுத்தால் நீங்கள் அதுக்கு அடங்கி தான் நடக்கணுன்றதுக்கு இன்றைக்கி அண்ணாமலைக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு எப்படி இருப்பாரோ தெரியாது. அப்போ இந்த விவகாரம், இந்த உண்மையை இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு சர்வேன்னு உருட்டிக்கிட்டு மூணு சீட்டு ஜெயிக்கணும். ஏ ஒன்றும் இல்லாத போய் பதிமூணு சீட்டியா? இப்போ நீ என்ன புதுசாக உருட்டிட்டு மூணு சீட்டுன்ற? விஜய் வந்திருக்கார், வாக்குகளை பிரிப்பார், அந்த வாக்குகள் அதிமுக திமுக தெரியுதா நரேட்டிவ்னு.
கண்டிப்பா திமுகவுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
விஜய் யார் வாக்குகளை பிரிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிறிஸ்துவ அமைப்பு மோகன் சி லாசரஸ் பேசுகிறாரு, நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க திமுக, எந்த காலத்திலையும் இவர்களுக்கு நம்ம வாக்களிக்க கூடாதுன்னு பேசுகிறாரு. இது மாதிரி கிறிஸ்துவ அமைப்புகள் எல்லோருமே இந்த மாதிரி பேசிக்கிட்டு வராங்க, இந்த அரசுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. இவர்கள் என்டிஏக்கா போடுவாங்க, விஜய்க்கு போடுவாங்க, கரெக்டா? இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டிருந்தாங்க? திமுக தானே. ஏன்னா சிறுபான்மை அமைப்பு என்டிஏக்கு போடாது, கரெக்டா? அப்போ திமுக போட்டிருந்தாங்க, இப்போ எங்கே போட போகிறாங்க? விஜய்க்கு. ஒன்று. இதே மாதிரி இஸ்லாமியர்கள், பட்டியலின இளைஞர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள் எங்கள்கிட்ட தான் இருக்காங்கன்னு திமுக ஊட்டி இருந்தது, இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருந்தது, சீமான்ட்ட இருந்தது, அண்ணா அண்ணாமலைகிட்ட இருந்தது. இப்போ அண்ணாமலைகிட்ட இருக்கிறது அப்படியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சீமான்ட்ட இருக்கிறது விஜய் தான் இருக்குன்றாங்க, அது எப்படியோ தெரியாது, தேர்தலுக்கு பிறகு தெரியும். இங்கே இருக்கிற இளைஞர்கள் இப்போ விஜய் பக்கம் மாறுறாங்களா இல்லையா? அப்போ இவங்ககிட்ட போன தடவை இதுக்கு முன்னாடி தடவைலாம் போட்டு ஓட்ட இளைஞர்கள் இந்த தடவை விஜய்க்கு போட போகிறாங்க, கரெக்டாக? அப்போது இது பெண்கள் ஒரு பக்கம், பெண்களும் விஜய் வந்து இந்த பிரச்சாரம் மற்றெல்லாம் போகும்போது பெண்கள் பொதுவாக நினைக்கிறவங்க போட்டால் தான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வாக்குகளும் திமுகவுக்கு விழுந்த வாக்குகள் இவங்களுக்கு போகுது. அப்போ ஒரு கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் விஜய் இருபது பர்சன்ட் வாங்குறாருன்னா பத்து பர்சன்ட் திமுகவுடைய கோர் ஓட்டை பிரிக்கிறார். ஆனால் இவர்கள் பலரும் உருட்டுறது என்னென்னா, அதிமுக உள்ள வேண்டிய ஓட்டை திமுக விஜய் பிரிச்சிடுவார், அப்போ உங்கள் ஓட்டை பிரிக்க மாட்டாரா? இப்போ நான் சொன்ன அந்த ஓட்டெலாம் அப்படி இருக்குமா? அதிமுக உள்ள வேண்டிய ஓட்டை பிரிக்கிறாரு, ஒரு ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ பிரிக்கிறாரு. அதிமுக இன்றைக்கி போகிற பிரச்சாரம் எழுச்சி பயணம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது அதிமுக குழாமையாக போயிட போகுது. அவ்வளோ பிரச்சனையில் இருபத்தோரு பர்சன்ட் வாங்கினாங்க. இப்போ என்டிஏ ஒன்றா இருக்குது, இன்னும் பல கட்சிகள் சேரப்போகுது. இந்த பிரச்சார பலம், வேட்பாளர் பலம், அவர்கள் செலவழிக்கிற பணம், மற்ற செல்வாக்கு எல்லாம் பார்க்கும்பொழுது விஜய் அதில் நிற்க முடியாது. அப்போ அவர் அதிமுக அதற்கான வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். விஜய் இந்த மாதிரி வாக்குகள் விரும்பாதவர்கள் தானாக போட போகிறான். அப்போ உங்களுக்கு பெரிய அடி டிஎம்கே விழும். இந்த அடிப்படை விஷயத்தை கூட மறைச்சிட்டு உருட்டுறதுக்கு தான் இதெல்லாம் ஃபேப்ரிகேட்டடு, உருவாக்கப்படுறது. இந்த விஷயங்களை நம்ம ஆளுங்க எடுத்துகிட்டு எல்லாம் உருட்டுவான். இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு வாரம் என்ன உருட்டுவான்னு நான் சொல்கிறேன். செங்கோட்டையனோட பெரிய தலைவரே இல்லைன்றுவானுங்க. அவ்வளோதான், முடிச்சிட்டார், முடிஞ்சிச்சு, ஏடிஎம்கே அவ்வளோதான். செங்கோட்டையன் தலைமையில் கொங்கு மண்டலமே வெளியில் ஏறுது, என்ன ஆகும்? ஒரு நாலு பேர் உட்காந்துவாங்க லகடபாண்டிகள். கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் தொகுதியிலே அவர் ஜெயிக்க முடியல, அவர் வேட்பாளர் ஒருத்தரை போட்டு ஜெயிக்க முடியல. இதான் வித்தியாசம். இன்னொரு ஓபிஎஸ் தான் செங்கோட்டையன். ஆனால் என்ன எப்படி உருட்டுவாங்க? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் இப்போ அஜெண்டா எப்படி போவோம்? செங்கோட்டையன் செங்கோட்டையன் செங்கோட்டையன். மௌனம் கலைப்பாரு. ஏன் கலையன்? இந்த மௌனம் நீ கலைக்கிறேன்னு சொல்கிற போது தெரிஞ்சு போச்சுல்ல, ஏடிஎம்கே எதிராக பேச போகிறேன்னு, இல்லை இங்கே போக போகிறேன்னு. இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவர்களுடைய பலகீனத்தை மறைக்க அதிமுகவை பலகீனமாக காட்டுறது, உள்ளேருந்து யாரை வேணால் பிடிக்கன்றாங்க. அட எடப்பாடி வந்தால் கூட சேர்த்துக்கப்பா, அவரையும் ட்ரை பண்ணுப்பான்றாங்க. அந்த அளவுக்கு எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்ற கண்டிஷனில் இருக்காங்க. செங்கோட்டையன் மாட்டினா லாபம் தானே. ஓபிஎஸ் போடுற மாபெரும் தலைவர் வெளியே போனாங்க, செங்கோட்டையன் போடுற மாபெரும் தலைவர் போக போகிறாங்க. நீங்கள் இவரெல்லாம் இந்த மாதிரிலாம் போனால் அந்த தோப்பு வெங்கடாச்சலம் அங்கே தான் இருக்கார். என்ன ஆனார்? இங்கேருந்து வெளியே போய் போட்டிட்டார். இன்னும் பெருசாக நடந்தது. அவர் தொகுதியில் மட்டும் அதிமுக தோக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்தார். ஏன்னா அவர் அவர் பிரித்த வாக்குகள் அவ்வளோதானே. அதனால் செங்கோட்டையனும் அந்த மாதிரி தான் ஆவார். இவர்களுக்கு எல்லாம் <clears throat> என்ன பிரச்சனைன்னா, இந்த மாதிரி ஆட்களை ஏதாவது பேசி கீசி வாங்க. ஏன்னா அவரும் பார்ப்பார், திமுகவே அதிமுக கிட்ட தானே இருக்குது, போனவெல்லாம் நம்ம பங்காளி தான் நல்லாகிறான். சேகர் பாபுலேருந்து, ரகுபதியிலேருந்து, கே கே எஸ்ஆர்லேருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்லேருந்து, ஏவாவேல்லேருந்து, கண்ணப்பன்லேருந்து, பெரிய அமைச்சர்லேருந்து நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் லேட்டஸ்ட்டாக எம்பி கணபதி, சேலம் கணபதியிலேருந்து செல்வ கணபதியிலேருந்து அதிமுககாரங்க தான் நல்லா இருக்காங்க. திமுககாரன் போஸ்ட் ஓட்டுனுக்கிறான். அந்த இது கூட தெரில நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு. நம்ம எங்கடா போஸ்டே தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் வருஷம் பூரா. ஒன்று தலைவர் குடும்பம், மந்திரிகளுடைய பிள்ளைகள், ப்ளஸ்ஸு வந்தவர்கள், இவங்க தான் நல்லா இருக்காங்க. நம்ம எங்கேயா இருக்கோம் அப்படின்ற மாதிரி யாருக்கும் அந்த பார்வை வரமாட்டேங்குது. இப்போ கண்ண செங்கோட்டையனுக்கு எப்படி தோணும்? நேற்று போன செ நம்ம தங்க தமிழ் செல்வம் எம்பி, நம்ம போனால் நம்மளுக்கு எதுக்கு அந்த எண்ணம் வருமா வராதா? ஒன்றுக்கும் உதவாத ரகுபதியே இன்றைக்கி ஒரு அமைச்சர். அதனால் அந்த மாதிரி கூட ஆசை வரும். இதுதான் விஷயம்.
இப்ப மூன்றாவது கட்சியா மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்களே சார், என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
நாம் தமிழர் கட்சி திமுக வாக்குகளை பிரிப்பார், இளைஞர்கள் வாக்குகளை பிரிப்பார். அவர் சுயமாக எல்லா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவருக்கான வாக்குகள் இருக்குது. நீங்கள் ஒருத்தரை ஒன்றும் இல்லாமல் ஆகணும்னா அவங்கள டிஃபேம் பண்ணணும், கணக்கில் எடுத்துக்காத மாதிரி காமிக்கணும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பாருங்கள், நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு காமிக்கிறாங்க அந்த கருத்து கணிப்பில். அதில் இவர் இருப்பாராம், அவர் விஜய் கூட இருப்பாராம், சீமான் இருக்க மாட்டாராம். எயிட் பர்சன்ட் நிரூபிக்கப்பட்ட வாக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பத்தாயிரம் ப பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் வாக்கு வச்சிருக்கிற சீமானு முதலமைச்சர் வேட்பாளர் பார்க்க மாட்டாங்களாம், விஜயை பார்ப்பாங்களாம். எப்படி உருட்டு தானே இது. இன்னொரு உருட்டு என்னென்னா, இப்படி டாப்பில் வந்த முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிற பத்து Top 10 முதலமைச்சர்களில் அவர் பேரே இல்லை, ஸ்டாலின் பேரை. நேற்று வந்த பஞ்சாப் முதலமைச்சர் கூட அதில் இருக்கார், மம்தா பானர்ஜி இருக்காங்க, ஏன்னா இவர் இல்லை. தெரியுதா உருட்டு தான் விஷயம்.
இந்த மாதிரி புறக்கணிக்கப்படுறது நாம் தமிழருக்கு வந்து ஒரு சாதகமாக தான் அமையுது அப்படின்றாங்க. இன்னொன்னு, இது வந்து புறம் தள்ளப்படுறது திமுகவுடைய ஆதரவால தான் வந்து புறம் தள்ளப்படுது அப்படின்னு சொல்றாங்களே.
இன்றைக்கி யார் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்? அவங்க தானே, அவங்க கையில் தானே இருக்குது. அதிமுக நீங்கள் என்ன டக்கர் அடித்தாலும் கையில் எடுக்க முடியலையே, தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதை தான். இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அதே டீம் இங்கே இருந்தது, வாங்கி தின்னுந்தானுங்க. இந்த ஆட்சி வந்துன்னா அங்கே போய் உட்காந்து வாங்கி தின்றானுங்க. அடுத்து அதிமுக ஆட்சி வந்தால் இங்கே வந்து வாங்கி தின்னுவானுங்க. அப்போ இவங்க அவங்கள கேட்கவே மாட்டாங்க, சரி நம்ம வாலாட்டுதுன்னு போட்டுன்னு இருப்பாங்க. இதுதான் நீ மெயின் ஸ்ட்ரீம். இது நேற்று பார்த்தீங்கன்னா டிஜிபி மேட்ரு பெரிய மேட்ரு. சட்டம் எப்படி மீறப்படுது, உச்சநீதிமன்றம் என்ன, டிஜிபி தேர்வுனா என்ன, என்னென்ன வகையில் இவங்க தப்புன்னு இதெல்லாம் விவாதிக்க வேண்டிய பொருள் தானே. நேற்று என்ன விவாதிக்கிறாங்க? தென் மாவட்டங்களுக்கு இபிஎஸ் சுற்றுப்பயணம், உள்நோக்கமாக உயர்ந்த லட்சியம், ஏதோ ஒன்று போட்டு ஒரே டைப்பை வேறு வேறு தலைப்பு வச்சுட்டு விவாதிக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூடிய இவங்க தானே சீமான கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் கொடுக்குற
இது வந்து சீமான் அவர்களுக்கு ப்ரொமோஷன் மாதிரி தானே சார் இருக்கு.
ப்ரொமோஷன்லாம் கிடையாது, அதை மீறி தான் வளரணும். என்னென்னா அவரை மறுக்க முடியல, போராடலாம், பிரச்சனைகளை பேசுகிறாரு, மெயின் ஸ்ட்ரீமில் காமிக்காட்டினாலும் யூடியூப்பில் அந்தந்த சேனலோட யூடியூப்பில் போட்டே ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் இதில் தான் வருது. அதனால் சீமானை வச்சு இப்படி பார்த்துக்கிறானுங்க, மெயின் ஸ்ட்ரீம் இதில் காமிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அது அதை மீறி தான் அவர் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, போவார். இப்போ அவருக்கு பெரிய சவால் என்ன, விஜய்யுடைய வாக்குகள் தான் இவருக்கு உளுந்து எட்டு பர்சன்டில் இருக்குன்றாங்க. இல்லை, இது எங்களுடைய வாக்குன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இதை தாண்டி கூடுதலாக வாக்குகள் வாங்க வேண்டிய விஷயத்தில் இருக்கார்.
கண்டிப்பா. எந்த அளவு என்டிகேயோட ஓட்டு வங்கி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நினைக்கிறீங்க சார்?
என்டிஏ ஓட்டு வங்கியில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீமான் விஜய் கூட்டணி வரப்போகுது, அண்ணா தம்பி மைக் சின்னம், அதுக்கு ஒரு பாட்டு இப்படிலாம் ஓடிச்சு. அதனால எனக்கு தெரிஞ்சு விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, யாருக்கு வாக்குன்னு சொல்லல, திமுக அதிமுக எதிரின்ற மாதிரி தான் பண்ணார். அப்போ அண்ணா தம்பின்னு இருந்த இதில் தான் அதிகமான இளைஞர்கள் வாக்களிச்சிருக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருந்தால் எயிட் பர்சன்டில் தேர்தல் நடக்குது, இப்போ அந்த வாக்குகள் அங்கே போகுதுன்னா ஆறு பர்சன்ட் ஆகிடுவார், இல்லை அஞ்சு பர்சன்ட் ஆகிடுவார். இல்லை அந்த மாதிரி கிடையாது. அப்படியே விஜய் ரசிகர்களாகவே இருந்தாலும் அவர்களை அரசியல் படுத்திட்டு அவர்களை அரசியல் படுத்தப்பட்ட ரசிகர்களாக இருக்கிறவங்க எங்களுக்கு தான் வாக்களித்தாங்க. இப்போ எம்ஜிஆர் வெளியில் வந்தார் திமுக விட்டு, எம்ஜிஆர் ரசிகர்கள் கலைஞர் தான் அரசியல் தலைவர்னாங்க. அவரும் எங்களுக்கு பிடிக்குங்க, ஆனால் அரசியல் நாங்கள் விரும்பலைங்க, தலைவர் தாங்க அதுக்கு அப்படின்னு ஒரு டீமே போச்சு இருந்துச்சு அப்படி டிஎம்கேலேயே. அந்த மாதிரி விஜய் எங்களுக்கு பிடிக்குங்க, நான் விஜய் ரசிகர், தீவிர ரசிகருங்க. ஆனால் அண்ணன் சீமான் பேசுறது தாங்க பெஸ்ட்டு. இவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாருங்க, இவர் அரசியல் செல்லாதுங்க. இன்றைக்கி இவர் ஒருத்தர் தான் எல்லாரையும் எதிர்க்கிறாரு, பிரச்சனைகளை பேசுகிறாருங்க அப்படின்னு நிற்கிது வச்சுக்கோங்க. அந்த வாக்குகள் தான் எங்களுக்கு கிடைச்சது. அது விஜய் ரசிகர்களாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னால் எயிட் பர்சன்ட்டை நிறுத்த வைக்கலாம். இதையும் தாண்டி தேர்தல் நேரம் இன்னும் ரெகுலராக பிரச்சனை பேசுகிறாரு, தேர்தல் நேரத்தில் இன்னும் பிரச்சனை அவங்க சின்னலாம் கிடச்சிச்சு, இதையெல்லாம் ரெகுலராக கொண்டு போய் பண்ணுறாங்கன்னா இந்த இதை பயன்படுத்தி பத்து பர்சன்ட் ஆக்குற வேலையும் பண்ணலாம். அதனால் அவருக்கு முன்னாடி ரெண்டு சவால் இருக்குது, எட்டு குறையாமல் பார்த்துக்கணும், பத்துக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் சொல்றது இருமுனை போட்டி தான், அது திராவிடம் தமிழ் தேசியம் இதுதான் வந்து களத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
இன்னும் தமிழ் தேசியத்திற்கான அந்த களம் அமையலைன்றதான் என்னுடைய பார்வை. அவர் சொல்கிற வாதங்கள், வைக்கிற வாதங்கள்லாம் கூட பல விஷயம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குது. சிறுபான்மை அப்படின்னு உங்களை ஓரம் தள்ளுறாரு ஸ்டாலின். அவர் வந்து உங்களை சிறுபான்மைன்னு சொல்லும் பொழுதே இந்துக்களுடைய பெரும்பான்மை சிறுபான்மைனா இப்போ இந்துக்களுடைய பிரதிநிதியாக தான் ஸ்டாலின் உங்களை அணுகிறாரு. நீங்கள் ஏன் உங்களை சிறுபான்மைன்னு சொல்லிக்கிறீங்க? தமிழன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எல்லா மதமே, இப்போ நான் தமிழன், இந்து மதத்தை பின்பற்றுகிறேன், நான் தமிழன் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறேன், நான் தமிழன் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிறேன், இப்படி வந்துடும். அதனால் தமிழ் தேசியம் தமிழன் அப்படின்ற பார்வை இருந்துச்சுன்னா சிறுபான்மை பெரும்பான்மைன்றது இருக்காது அப்படின்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் அப்படின்னா சில சலுகைகள், சில இடஒதுக்கீடு மற்ற விஷயங்களில் அந்த ஒரு குறியீடுக்காகவும் சிறுபான்மைன்றது பார்க்கப்படுது. அதனால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ தமிழ் தேசியத்திற்கான அந்த இது இன்னொன்று, தமிழ் தேசியன்ற இதில் வந்து சில மைனஸ்களும் இருக்குது. அதை வந்து இங்கே பொதுவான இதில் ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க திரும்ப திரும்ப திராவிடம் திராவிடம்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரை போய் திமுககாரங்களை போய் கேட்டாலும் ஒன்றும் புரியாது. திராவிடன் என்னன்னு கேட்டால் தெரியாது. ஒரு அம்மா போச்சா வைஷ்ணவின்னு, வைஷ்ணவியா என்ன பேர், திராவிடன்னா சொல்லணும்னா தெரில. இந்த மாதிரி ஆளை தூக்கி பிடிச்சின்னு காமிச்சிட்டு இருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாது. இவங்களுக்கு ஏன் திராவிடம் அப்படின்னு உருட்டுறாங்கன்னா, சீமான் பாணியிலே சொல்லணுன்னா பெரும்பாலானவர்கள் தெலுங்கு பேசுபவர்கள், தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழன்னு சொல்லிட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழன்னு சொல்லிட்டு ஆட்சி நடத்தினா எப்பா நீ தமிழன்ற உன் தாய்மொழி தமிழ் இல்லையேன்ற வந்துடும். அதற்காக திராவிடன் போட்டு உருட்டுறது. திராவிடம் ஒரு காலத்தில் இருந்தது. எப்படி சென்னை மாகாணம்னு இருந்தப்போ ஒரு திராவிடன்ற ஒரு இது இருந்தது. இன்னொன்று ஒரு குறியீடு, திராவிடன் ஆரியம் திராவிடன்ற மாதிரி ஒரு குறியீடு. அதற்கான நிலப்பரப்போ மற்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இருக்காது. மொழிவாரி மாகாணங்கள் பிரிஞ்ச பொழுது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு பிரிஞ்சிச்சு. இப்போ இதில் போயிட்டு நீங்கள் எங்கே திராவிடன் தனியாக தேடுவீங்க? தமிழ்நாடு, தமிழ்நாடுன்னா தமிழர்கள், இப்படி தான் நீங்கள் கொண்டு போக முடியும்.
ஆனா தமிழ் தேசியம் அப்படின்றதே மக்கள் மத்தியில புரியாத ஒரு சூழல் தானே இருக்குது.
அதை தான் சொல்கிறேன். தமிழ் தேசியம்னு இவர்கள் சொல்கிறதுல பல முரண்பாடுகளும் இருக்குது. தமிழருக்கான ஒரு நாடு அப்படின்னு சொல் பண்ணும்பொழுது அப்போ வந்து மொழிக்கான ஒரு நாடுன்னு சொல்லிட்டு போனாலும் வெளியில் பார்த்தா தமிழ் தேசியம்ன்றது ஏதோ இந்திய இறையாண்மைக்கு எதிராக போகிற மாதிரி ஒரு தோற்றமும் மற்றவர்களால் பரப்படுது. இவர்களுடைய சில பேச்சுக்களும் அப்படி போகுது. இப்போ தமிழ் தேசியம் பேசி வந்த பலரும் வந்து ஒரே மான இந்தியாவுக்குள்ளே இருக்கிறேன், ஆனால் தமிழர்களுக்கான ஒரு நாடு தமிழ் தேசியமான நாங்கள் அப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இந்திய ஒருமைப்பாடோடு சேர்ந்த ஒரு இதுன்னா அந்த கருத்து இன்னும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். திராவிடன்னு ஒன்று கிடையாது, தமிழர்களுக்கான நாடு இது. அதே நேரத்தில் இந்திய ஒருமைப்பாட்டில் இந்தியாவோடு நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய அடையாளங்களுக்கான ஒரு இதுதான் தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரிலாம் போச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இவர் இதை தாண்டிலாம் சில இதெல்லாம் சொல்கிறாருல, நான் வந்தால் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் இராணுவ அமைப்பேன்ற மாதிரிலாம். அது வந்து நீங்கள் இந்திய அமைப்பில் சாத்தியமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாத்தியமே இல்லை. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு எப்படி திராவிடன்னு இவங்க உருட்டிக்கிட்டு வரும்பொழுதே அறுபத்தி ரெண்டில் பிரச்சனை வந்து திராவிடத்தை கைவிட்டாங்கல்ல, தனி தமிழ்நாடுன்றதை கைவிட்டாங்க. அப்புறமா தான் தப்பிச்சாங்க அவங்க. அதே மாதிரி வரும்பொழுதே கடவுள் மறுப்பு கொள்கையை கைவிட்டாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, ஒன்றை குலம் ஒருவனே தேவன். ஆனால் ஒன்றை குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு திமுகவில் திமுக வளர்ச்சிக்கு அவ்வளோ பாடுபட்ட சிவாஜி கணேசன் திருப்பதிக்கு போயிட்டு வந்ததுக்கு பெரிய பிரச்சனை ஆக்குனாங்க. அவர் கட்சியை விட்டு லாஸ்ட்டில் வெளியே போகிற மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி முரண்கள்லாம் இவர்கள்ட்ட இருக்குது. அந்த மாதிரி முரண்களை களையிற வேலையை இவர் சீமான் இதெல்லாம் பண்ணாருன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். அப்படி நகரக்கூடாதுன்றதுனால தான் டிஃபேம் பண்ணுறாங்க, கேலிக்குரியவராக மாற்றுறாங்க. நீங்கள் இப்போவும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இவர் பேசி வச்சிருப்பார்ல, நான் கராத்தே சண்டை போட்டேன் இப்படி பண்ணேன், அதெல்லாம் வந்து ஒரு ஏஐயில் ஒரு வீடியோவாக ரெடி பண்ணிலாம் போட்டு இது பண்ணுறான். அதை பார்க்குறவன் சிரித்து சிரிக்கிறான், ரசிக்கிறான்னா அவன் அடுத்தது சீமான் அப்படி தான் பார்ப்பான். இது ஒரு வகையான டிஃபேம். இந்த வேலையை திமுக தெளிவாக பண்ணும். அவர்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். இவங்க தலைவர் டிஃபேம் ஆகிட்டு இருக்காருன்றது தெரில. அவங்க அவ்வளோ டிஃபேம் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வெளிநாடு போகிறீங்க, இங்கேருந்து நீங்கள் உங்களுடைய இயல்பான ட்ரெஸ் என்ன? இப்போல்லாம் பேண்ட்டு தான் போடுறீங்க, பேண்ட்டு ஷர்ட்டு போக வேண்டியதானே. அங்கே போய் இறங்கிட்டு ஒரு வேளை குளிருது அப்படின்னா அங்கே உள்ள ட்ரெஸ் போட்டுக்கலாம். இங்கேயே நீங்கள் கோட்டு சூட்டு போட்டு இங்கேயே ஒரு ரெடி ஆயிடுறாராம். என்ன சொல்லுவாங்க, அந்த மைண்ட் செட்டுக்கு இங்கேயே வந்துடுறாரு அவர். வெளிநாடு போனால் அப்படி தான் போகணுன்னு தான் அவசியம் இருக்குதா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சிதம்பரமோ மற்றவர்களும் போகிறாங்கன்னா சாதாரண வேஷ்டி சட்டையில் போகிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு காரில் போனால் ஏசி இருக்க போகுது. ரொம்ப குளிராக இருந்தால் ஹீட்ரு. நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் ஹீட்ரு தான் இருக்கும். குளிர் ஓவர் குளிர் இருந்தால் ஹீட்ரு இருக்கும். உங்களுக்கு இயல்பான ஒரு இருபத்தேழு டிகிரி இருபத்தெட்டு டிகிரி தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் வச்சுக்கிற மாதிரி தான் வச்சுக்குவாங்க. அப்புறம் நீங்கள் உங்கள் இயல்பான நம்முடைய ட்ரெஸ்ஸில் இருக்கலாம்ல. இப்போ மோடி போகிறாரு, கோட்டு சூட்டு போட்டால் போகிறாரு. நம்முடைய இந்தியர்கள் வட இந்தியர்கள் போடுற சல்வார் கமீஸு, இந்த அந்த இது பஞ்சாபி ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் தானே போடுறாரு. அதனால் இவர்கள் யாரும் என்ன சொல்லியிருந்தாங்க, அவர் அப்படி போடுறாரு இப்படி போடுறாரு, பத்து லட்ச ரூபா கோட்டு போடுறாருன்னு. நீங்கள் கோடிகளில் வாட்சி கட்டுறீங்களே, கோடிகளில் கார் வச்சுக்கிறீங்க, ரெண்டரை கோடி ரூபாயில் காரு. அப்போ எங்கே எளிமை? இப்போல்லாம் பேசுறதில்ல பார்த்தீங்களா, மோடி பத்து லட்ச ரூபா கோட்டு போட்டார், அதெல்லாம் பேசுறதில்ல பாருங்கள். ஏன்னா இவர்களே பல கோடி மதிப்புள்ள வாட்சி கட்டும்போது ஒரு நாட்டுடைய பிரதமர் வேற ஒரு நாட்டுக்கு போகிறாரு, இன்னொன்று வெளிநாடுகளுக்கெல்லாம் மோடி போகிறாருன்னு கிண்டல் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் போனதோட விளைவு தானே நீங்கள் அமெரிக்கா ஐம்பத்தோரு சதவீதம் போட்டு நம்மளை நெருக்கும் பொழுது இன்றைக்கி பல நாடுகளை நமக்கு எதிரியாக இருக்க நாடுகளோடலாம் இன்றைக்கி சைனா ஜ சைனா ரஷ்யா, இந்தியா மூன்று பெரிய நாடுகள். நீங்கள் உலக மக்கள் தொகையில் பாதிக்கு மேலே இருக்கிற நாடுகள் ஒன்று சேர்ந்துச்சு. பிரேசில், அப்புறம் பிரிக்ஸு, அப்புறம் நம்முடைய வர்த்தகத்தை நீ இங்கே இது பண்ணுறியா, மற்ற நாடுகளோட நான் அந்த வர்த்தகத்தை இங்கே ஏற்றுமதி பண்ணுறது அங்கே பண்ணிட்டு போகிறேன்னு. இன்றைக்கி ட்ரம்ப் புலம்புறாரு, அதிக வரி எங்கள்லேருந்து பிடுங்குறாங்க, இறக்கம் இல்லையா, நியாயப்படி நீ எங்கள் கூட தான் இருக்கணும், உன் கூட தான் இருந்தாங்க, நீ திமிர்தனம் பண்ணால் தான் ஒரு முட்டா பையன் ஆட்சிக்கு வந்தால் உலக மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. அது உதாரணம் ஹிட்லர், ஜார்ஜ் புஷ்ஷு நைன்டி ஒனில் ஈராக் வராது, எவ்வளோ பெட்ரோல் விலை உயர்த்துச்சு, என்னென்ன பிரச்சனை. அடுத்து இந்த கிறுக்கர், இந்த மாதிரி கிறுக்கர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது அவங்க மோடியை அவ்வளோ பேசுனாங்க. இன்றைக்கி இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையோ இந்தியாவுடைய இந்த முயற்சிகளையோ இன்றைக்கி இவர்கள் வாய் பொத்தி கம்முன்னு இருக்காங்க, பாராட்டுறதில்ல. என்ன என்ன பண்ணால் திருப்பூரில் போய் போராட்டமா, எவ்வளோ விஷயம் போராட்டம் இருக்குது திருப்பூரில் போய். இது நீ இங்கேருந்து அமெரிக்கா தூதருக்கு முன்னாடி போராடு, ஐம்பத்தோரு பர்சன்ட் வரி நாங்கள் போவோம்ல தமிழ்நாட்டில் இங்கே போராடுறாங்கன்னு. இன்றைக்கி மோடியுடைய அந்த இது வெளிநாட்டு பயணம் மற்றவர்களை ஒருங்கிணைச்சி இந்த இது சீனாவில் அந்த மாநாடில் மோடி கலந்துக்கிட்டது, இதை பற்றி இடதுசாரிகளுடைய பார்வை என்ன? எங்கே நல்லது இருக்குதோ அதை வரவேற்கணும், நம்ம இந்தியா கூட நிற்கணும். அது இல்லைன்றது தான் இப்போதைக்கு பிரச்சனை.
கண்டிப்பா இந்தியா டுடேயோட மோட் ஆஃப் the nation கருத்து கணிப்பு குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.